அன்னே இவையும் சிலவோம் பல அமரரே உன்னற்கு அறியான். ஒருவன் அருள்கீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். ஆகாய் தென்னா என்ன முன்னம் தீ சேர்மெழுகு ஒப்பாய். எல் நானை எல் நரையன் என்ன முதல் என்றெல்லாமும் ஆன ஆன சொன்னாம் கேள் வெவ்வேறாயின்னும் துயிலுதியோ வல் நெஞ்சப்பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில் பரிசேலோர் எம்பாவாய். ஆனன் ஆனன ஆன. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் இன்று மார்கழி மாதம் ஏழாவது நாள் திருவெம்பாவை ஏழாவது பாடலின் பெருமைகளை சிந்தித்து மகிழ்வோம். பெண்கள் எல்லாம் இன்றைக்கும் எழுந்து வந்து படுக்கையில் இருக்கின்ற ஒருத்தியை, அடி தாயே, உன் குணங்களில் இவையும் சில போலும். எப்பொழுது பார்த்தாலும் பேச்சு ஒன்று செயல் ஒன்றாக, பகலில் ஒரு பேச்சு இரவில் ஒரு பேச்சாக இருக்கின்றது. பகலெல்லாம் எங்களோடு பேசுகிற போது, எங்களோடு நீ பழகுகிற போது இறைவனிடத்துல எங்களை விட அதிகமான பக்தியும் பிரியமும் பாசமும் அன்பும் உடையவளாக நடிக்கிறாயா? படுக்கையை விரும்பி படுத்துக் கொண்டிருக்கிறாயே. பல தேவர்கள் நினைத்தற்கும் அரியவனும் ஒப்பற்றவனும் பெரும் சிறப்பை உடையவனுமாகிய இறைவனை பற்றிய சங்கு முதலியவற்றின் ஒலிகள் கேட்க, இந்த காலை நேரத்திலே சங்குகள் முழங்குகிறார்கள். சிவ சிவ என்றே சொல்லி எல்லோரும் மகிழ்கிறார்கள். தமிழில் எத்தனை வார்த்தைகள் இருந்தாலும் சிவசிவ சிவசிவ என்கிற இந்த வார்த்தையில் அதிக நாட்டம் வைப்பவள் நீ என்பது எங்களுக்கு தெரியும். சிவசிவ என்றே சொல்லி மகிழ்வாய். தென்னவனே என்று சொல்லுவதற்கு முன்பே தீயிடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். எனது பெருந்துணைவன், எனது அரசன், இன்னமுதமானவன் என்று எல்லோரும் வெவ்வேறாய் சொன்னோம், புகழ்ந்து பேசினோம். இப்படி நாங்கள் இறைவனுடைய பெருமைகளை, இறைவனுடைய பெரும் புகழை, அவனுடைய திருநாமத்தை சொல்லி மகிழ்வுடன் மகிழ்ச்சியுடன் நின்று வாசலிலே காத்து கிடக்கின்றோம். இதை உனக்கு கேட்கவில்லையா? கேட்பாயாக. இன்னமும் உறங்குகின்றனையே இந்த தெண்ணிய மனமுடைய அறிவுள்ளார் போல, வல்நெஞ்ச பேதையர் போல் வன்மையான நெஞ்சமுடையவர்கள், அவர்களுக்குத்தான் உள்ளம் சீக்கிரம் உருகாது. மனமானது கல்லு போல இருக்கும். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக திணியான மனோ சிலை என்றெல்லாம் அருளாளர்கள் இந்த மனத்தை பற்றி சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வன்மையான மனத்தை உடையவளா நீ? அவர்களைப் போல இப்படி சும்மா படுத்திருக்கின்றாயே, தூக்கத்தில் சிறப்புத்தான் என்ன, தூக்கத்தினுடைய பெருமைதான் என்ன என்று அதை எப்படித்தான் நாங்கள் சொல்லுவது? இந்த தூக்கத்தினுடைய நிலையை உறங்கி கிடக்கின்ற உன்னை பார்க்கின்ற போது இந்த தூக்கம் இத்தனை மோசமானதா என்று எங்களால் எண்ண முடிகிறது. அதனாலே இனியவளே, இறைவனிடத்தில் இன்பத்தை செலுத்துபவளே, இனிய வார்த்தைகளை பேசுகிறவளே, உண்மையான பக்தியுடையவள் தான் நீ. ஆனா உறக்கம் என்று வந்துவிட்டால் அனைத்தையும் மறைந்து விடுகிறாய் என்று சொல்லி உறங்கி கிடக்கின்ற அவளை இந்த பெண்கள் எல்லாம் எழுப்புகின்றார்கள், எழுச்சியுறச் செய்கிறார்கள். எப்பவுமே நமது உள்ளம் உருக வேண்டும். உள்ளம் உருகினால் உயிர் உருகும். உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் என்றெல்லாம் அருளாளர்கள் பாடுவார்கள். உள்ளம் உருகினால்தான் உயிர் உருகும். உயிர் உருகினால்தான் இறைவனுடைய திருவடி வந்து நம்ம உள்ளத்துல பதிவும்.
எப்படி உருகிய தங்கத்திலே மாணிக்கக்கல் வைரக்கல் பதிகிறதோ அதுபோல உருகிய உள்ளத்திலே இறைவனுடைய திருவடி பதியும். அதனால உள்ளம் உருக வேண்டும், உயிர் உருக வேண்டும், உணர்வு பெருக வேண்டும். அந்த உணர்வு பெருக வேண்டுமானால் நாம் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும். இந்த அறியாமை என்கின்ற இருளில் அஞ்ஞானமாகிய அந்த உறக்கத்தில் இருக்கின்ற அந்த ஆன்மாவை எழுப்புகின்ற வகையிலே அற்புதமான இந்த செய்திகளுடன் மணிவாசக பெருமான் இந்த பாடலை சொல்லி நம்மையெல்லாம் எழுச்சி உறச் செய்கின்றார்.